வணக்கம். இன்னைக்கு நான் வாசிக்க போகிற சிறுகதையோட தலைப்பு பட்டு ரவிக்கை. எழுதியவர் எஸ். பத்மாவதி அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1966. வாங்க நேராக கதைக்குள்ளே போயிடலாம். ஜானா, ஜானா, என்ன வேணும்? நான் இங்கே தானே இருக்கேன். ஒன்றும் வேண்டாம். இன்னைக்கு தானே சரஸ்வதி பூஜை? ஆமாம், நீங்கள் ஜுரமாக படுத்து விளையாட்டு போல் 20 நாள் ஆச்சு. அம்பாள் கிருபையில் சீக்கிரம் குணமாகணும். இந்த நவராத்திரி 10 நாட்களும் என் ஜபம் இதுதான். ஜானா, நான் சொல்கிறதை கேட்பாயா? ஏன் இப்படி கேட்குறீங்க? இல்லை ஜானா, டாக்டர் டைஃபாய்டு ஜுரம்னு சொல்லி ஒரு வாரம் தான் ஆச்சு. இன்னும் 20-30 நாட்களுக்கு நான் படுக்கையிலிருந்து எழக்கூடாது. அழாதே ஜானா, இப்போதெல்லாம் டைஃபாய்டு ஜுரத்துக்கு நல்ல வைத்தியம் கண்டுபிடிச்சாச்சு. முன்பு போல பயமே இல்லை. இந்த 20 நாட்களாக நீ கண் விழிச்சு இப்படியே உட்கார்ந்துருக்க. உன் உடம்பு என்ன ஆறுது? கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வாயேன். டிரைவரை கார் எடுக்க சொல்லு. நீங்கள் சும்மா இருங்க. நான் வெளியில் போனாலும் என் மனசு நிம்மதியாக இருக்குமா? அப்படி என்ன கஷ்டம் எனக்கு இங்கே? கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர நிறைய ஆட்கள், உங்களை கவனிச்சிக்க நர்ஸு வர மேற்பார்வை பார்க்கறது கூட ஒரு சிரமமா என்றாள். அதுக்கில்லை ஜானா, இந்த பண்டிகை நாள் முழுவதும் நீ விதம் விதமாக புடவை நகை அணிஞ்சு பல வீடுகளுக்கு சென்று வருவாயே, என்னால் தானே இப்படி உட்கார்ந்துருக்கிற. இந்தா நவராத்திரிக்கென்று ஆசையாய் வாங்கி வைத்திருக்கும் புடவை. இல்லை ஜானா, மறுக்காதே. இன்று வெள்ளிக்கிழமை சரஸ்வதி பூஜை, பிரித்து கட்டிக்கொள் என்றார். ஜானகி பெருமூச்செறிந்தாள். ஏதோ உங்கள் திருப்திக்காக கட்டிக்கொள்கிறேன். கட்டிண்டு சப்ஜட்ஜ் சம்சாரம் வீட்டில் சரஸ்வதி பூஜையை முன்னிட்டு ஒரு தேநீர் விருந்துக்கு அழைத்திருக்கிறாள் என்று சொன்னாயே, அங்கே போய் சிறிது நேரம் உங்கள் கிளப் அங்கத்தினர்களுடன் பேசிவிட்டு வாயே, சிறிது மனமாற்றம் இருக்கும் என்றார். ஆமாம், ஜட்ஜு சம்சாரமான பிறகுதானே எல்லாருக்கும் கண்ணில் படுகிறது. இப்போ எல்லோரும் வருந்தி வருந்தி தான் கூப்பிடுகிறார்கள். கூப்பிட்ட இடத்துக்கு உடனே போயிடலாமா? ஐயோ ஜானா, உனக்கு இந்த பெருமை எப்போதான் போகுமோ? எதுக்கு போகணும்? ஜட்ஜு பெண்டாட்டி ஜட்ஜு பெண்டாட்டி தான், சப்ஜட்ஜு பெண்டாட்டி சப்ஜட்ஜு பெண்டாட்டி தான். இந்த பெருமையை நான் ஏன் விட்டு கொடுக்கணும்? வர சௌகரியப்படாதென்று ஃபோன் மூலம் செய்தி அனுப்பினால் போதும். வேண்டாம் ஜானா, முன்னமே கிளப்பில் எல்லோரும் உன்னை கர்வக்காரின்னு மறைமுகமாக பேசுவதாக சொன்னாய். காலையிலிருந்து 3 தடவை ஃபோன் செய்து கூப்பிட்ட பிறகும் நீ போகாவிட்டால் நன்றாக இருக்காது. நீ போனால் சப்ஜட்ஜு ராமாமிர்தத்துக்கும் பெருமையாக இருக்கும். நல்ல மனிதர் என்றார். நீங்கள் அதிகம் பேசி அலட்டிக் கொள்ளாதீர்கள். நீங்க சொல்றதுக்காக போறேன். ஜட்ஜ் ஜம்புதான் தமக்குள் மெதுவாக சிரித்தபடி படுக்கையில் புரண்டு படுத்தார். ஜானா ரொம்பத்தான் மாறிவிட்டாள். சிந்தனையின் ஓட்டத்தில் கண்களை மூடிக்கொண்டார்.
ஜம்புநாதன் கஷ்டப்பட்டு படித்து முன்னுக்கு வந்தவர். இன்று அவர் வசிக்கும் ஜட்ஜ் பதவி அவர் உழைப்பு அவருக்கு அளித்த பரிசு. ஜானகியும் ஏழை குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து வாழ்க்கைப்பட்ட இடத்திலும் வறுமையை அனுபவித்தவள் தான். இன்று அவள் பணத்தில் மிதக்கிறாள். எல்லாம் ஜம்புநாதன் வக்கீல் தொழிலில் பிரபலமடைந்து சுயமாக சம்பாதித்தவை. வறுமையை யௌவனத்தில் அனுபவித்து அதனால் ஏற்பட்ட ஏமாற்றங்களா அவளை வறுமையை கண்டால் வெறுக்கும்படி செய்துவிட்டன. ஜானா தன் பழைய நிலையை முற்றும் மறந்தவள் போல காணப்பட்டாள். தன்னுடைய பழைய சிநேகிதிகளை அவள் அடியோடு துண்டித்து விட்டாள். அதன் காரணமாக புது பணக்காரி, கர்வக்காரி என்று பட்ட பெயர்களையும் சம்பாதித்து கொண்டாள். மொத்தத்தில் வறுமையில் சின்னமே தன் மேல் படாதவாறு துடைத்து விட்டாள். ஜம்புநாதன் குணத்தில் அன்று போல் இன்றும் இருந்தார். வெறும் ஜம்பு இன்று ஜட்ஜ் ஜம்புநாதன். பதவியில் மாற்றமும் பணத்தில் ஏற்றமும் அவரை சிறிதும் மாற்ற முடியவில்லை. ஜானகியின் மாற்றம் அவருக்கு தெரிந்திருந்தும் அவரால் அவளை திருத்த முடியவில்லை. அரை மணி நேரத்துக்கு பிறகு ஜானகி தன் புது புடவையை பிரித்து கட்டிக்கொண்டு கணவரிடம் விடை பெற்று கொண்டு காரில் கிளம்பினாள். வாருங்கள் வாருங்கள், எங்கே வராமல் இருந்து விடுவீர்களோ என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். சப் ஜட்ஜின் மனைவி ஸ்ரீமதி லலிதா ராமாமிர்தம் முகம் மலர வரவேற்றாள். ஜட்ஜ் பதவி காலியான போது லலிதா தன் கணவருக்கே அந்த பதவி கிட்டும் என்று வெளிப்படையாக பேசியவள். ஜம்புநாதன் அப்பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட போது தன் அசூயையை பலவிதத்தில் வெளிப்படுத்தியவள். அதெல்லாம் பழைய கதை. இப்பொழுது ஜானகியும் லலிதாவும் நெருங்கிய சிநேகிதிகள். சப் ஜட்ஜ் ராமாமிர்தத்தின் பங்களா மின்சார விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. நடுஹாலில் ஓர் ஆள் உயரத்துக்கு ஒரு பெரிய சரஸ்வதி பொம்மை. ஆஹா, அந்த பொம்மை வைக்கப்பட்டிருந்த மண்டபத்தின் அமைப்புதான் எவ்வளவு கவர்ச்சியாக இருக்கிறது. சினிமா ஸ்டூடியோ ஆட்கள் வந்து அலங்கரித்து கொடுத்ததாகவும் அதற்கு மிகவும் செலவானது என்றும் ஸ்ரீமதி லலிதா ராமாமிர்தம் வாய் ஓயாமல் எல்லோரிடமும் சொல்லிக் கொண்டிருந்தாள். மண்டபத்தின் முன் பெரிய இரு வெள்ளி குத்து விளக்குகள் வைக்கப்பட்டிருந்தன. 5 முகங்களிலும் எண்ணெய் திரிசுடருக்கு பதில் அழகிய சிறு மின்சார பல்புகள் பிரகாசித்தன. சிறிது நேரத்தில் அந்த கூடம் விதவிதமான நகைகளும் பட்டாடைகளும் அணிந்த பெண்மணிகளால் நிரம்பிவிட்டன. அனைவரும் அந்த பேட்டையிலுள்ள லேடிஸ் கிளப்பின் அங்கத்தினர்கள். எல்லாரும் பணம் படைத்த பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அங்கு முக்கியமான விருந்தாளி நாம் தான் என்று எண்ணும் போது ஸ்ரீமதி ஜானகி ஜம்புநாதனின் மனம் சந்தோஷத்தினால் பூரித்தது. அனைவரும் ஜானகியிடம் வந்து அவள் கணவரின் உடல்நிலையை பற்றி வெகு அக்கறையுடன் விசாரித்தனர். வெளியில் தோட்டத்து புல்தரையில் ஓர் ஆடம்பரமான தேநீர் விருந்துக்கு ஏற்பாடு செய்திருந்தாள் ஸ்ரீமதி லலிதா ராமாமிர்தம். தோட்டம் ஓர் இந்திரபுரியாக தோற்றமளித்தது. பளபளப்பான கலர்களில் புடவை அணிந்த பெண்மணிகள் கலகலப்பாக இங்கும் அங்கும் நடந்தனர்.
பிரதான மேஜையில் மிஸ்ஸஸ் ராமாமிர்தத்தினால் அமர்த்தப்பட்ட போது ஸ்ரீமதி ஜானகி ஜம்புநாதனின் மனம் தன் லட்சிய கனவு ஈடேறிவிட்டதை எண்ணி பூரித்தது. நேரம் கழிந்ததே தெரியவில்லை. விரைவில் கிளம்ப வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்த ஜானகி அங்கிருந்து கிளம்ப மனமின்றி பேச்சில் லயித்து புகழ்ச்சியில் மயங்கிவிட்டாள். தேநீர் விருந்து முடிந்த பிறகு ஒரு வேலைக்கார பெண் எல்லோருக்கும் அழகான பிளாஸ்டிக் கூடையில் போட்ட தாம்பூலத்தை வழங்க சோஃபாவில் சொகுசாக அமர்ந்திருந்த சப் ஜட்ஜின் மனைவி கைகூப்பி அனைவருக்கும் விடை கொடுத்தாள். நீங்கள் வருவதே அபூர்வம், நான் அனுப்பும் வரை கிளம்பக்கூடாது என்று உபசாரமாக கூறி ஜானகியை கடைசி வரை நிறுத்திவிட்டாள் லலிதா ராமாமிர்தம். தனிமையில் விடப்பட்ட இருவரும் வெகு அந்யோன்யமாக அரை மணி நேரம் உரையாடினர். அப்பொழுது அங்கு வந்து சேர்ந்த சப் ஜட்ஜ் ராமாமிர்தம் மரியாதையுடன் வணக்கம் தெரிவித்துவிட்டு அவர்களிடம் பேச்சில் கலந்து கொண்டார். கணவன் மனைவி இருவரும் வெகு கவலையுடன் ஜம்புநாதனின் உடல்நிலையை பற்றி விசாரித்தனர். சட்டென்று வீட்டு ஞாபகம் வரப்பெற்றவளாக ஜானகி விடைபெற எழுந்தபோது, அடடா என்ன மறதி, ஒரு 5 நிமிடம் இருங்கள் என்று கூறிவிட்டு டெலிபோனில் அருகில் சென்ற லலிதா ஏதோ நம்பரை வேகமாக சுழற்றினாள். ஒரு பிரபல ஜவுளிக்கடையின் நம்பர் அது என்று ஜானகி அம்மாள் புரிந்து கொண்டாள். விலை உயர்ந்த பட்டு ரவிக்கை துணி ஒரு கெஜம் உடனே ஆள் மூலம் அனுப்பிவிடும்படி உத்தரவிட்ட மிஸ்ஸஸ் ராமாமிர்தம் போனை அதன் இடத்தில் பொருத்திவிட்டு புன்னகையுடன் ஜானகியை பார்த்து சிரித்தபடியே, பெரிய சுமங்கலி நீங்கள், பண்டிகை நாளில் வந்திருக்கிறீர்கள், வெறும் தாம்பூலமா வாங்குவது என்று கூறினாள். சிறிது நேரத்தில் ஜவுளிக்கடை பையன் ஒரு காகித பையை கொண்டு வந்து கொடுத்துவிட்டு சென்றான். பரம்பரை பணக்கார குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவள் மிஸ்ஸஸ் லலிதா ராமாமிர்தம். புகுந்த இடமும் செல்வ செழிப்புள்ளது. அந்த வட்டாரத்திலேயே பெரிய மனுஷி. அவள் தன்னை மதித்து மரியாதை செய்யும் வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறதென்றால் எல்லாம் தன் அந்தஸ்தும் செல்வமும் தான் காரணம். இந்த எண்ணமே ஜானகி ஜம்புநாதனை மேலும் கர்வப்பட செய்தது. காரில் வீடு திரும்பும்போது ரவிக்கை துணி பொட்டலத்தை ஆவலுடன் பிரித்து பார்த்தாள். பார்த்தவள் பரவசத்தினால் திகைத்து விட்டாள். ஜரிகையினால் நெய்யப்பட்ட பட்டு டிஷ்யூ ரவிக்கை துண்டு அது. ஒரு கஜம் குறைந்தது 40 ரூபாயாவது இருக்கும். லலிதா ராமாமிர்தம் மிஸ்ஸஸ் ஜம்புநாதன் மனதில் இன்னும் ஒரு படி உயர்ந்து விட்டாள். ஒரு சாலையில் திருப்பத்தில் கார் ஒரு குலுக்கலுடன் நின்றபோது ஜானகி அம்மாள் தன் கனவு உலகத்திலிருந்து விடுபட்டாள். கீழே இறங்கி கார் சக்கரங்களை ஆராய்ந்த டிரைவர், அம்மா டயர் பஞ்சராயிடுத்துமா, 10 நிமிஷத்துல ஸ்டெப்னி மாட்டிடுறேன் என்று கூறிய வார்த்தைகள் அவள் காதில் விழுந்ததாக தெரியவில்லை. அவன் கூறியதை லட்சியம் செய்யாமல் கார் நின்றிருந்த சுற்றுப்புற சூழ்நிலையை ஆராய்ந்து ஒருவித அருவருப்புடன் முகம் சுளித்தாள் மிஸ்ஸஸ் ஜம்புநாதன்.
அது நடுத்தர வகுப்பினரும் அதற்கு கீழ்ப்பட்டோரும் வாழும் ஒரு சாலை. எல்லாம் பழைய காலத்து கூரை வீடுகள். ஒரு காலத்தில் தான் பிறந்து வளர்ந்ததும் பிறகு புகுந்த வீடு புகுந்ததும் இதே மாதிரியான வீட்டில்தான் என்பதை ஜட்ஜ் மனைவி சிறிதும் ஞாபகப்படுத்தி கொள்ள விரும்பாதவள் போல தலையை பலமாக ஆட்டினாள். என்னப்பா டிரைவர், இங்கே கொண்டு வந்து நிறுத்திட்டியே என்று தன் வெறுப்பை குரலில் காட்டினாள் மிஸ்ஸஸ் ஜம்புநாதன். என்னம்மா செய்யறது, புது டியூப் பஞ்சர் ஆயிடுத்துங்களே, ஒரு 5 நிமிஷம் வேற டயர் மாத்திடுறேன். டிரைவர் பணிவாக பதிலளித்துவிட்டு சுறுசுறுப்பாக தன் வேலையில் முனைந்தான். இரவு 8:30 மணி. சாலையில் வெளிச்சம் குறைவு. சட்டென்று எதிரே இருந்த வீட்டினுள் நுழைந்து ஒரு விளக்கை கேட்டான் டிரைவர். மெலிந்த தேகமுடைய ஒரு பெண்மணி ஓர் அரிக்கேன் விளக்கை தூக்கி பிடித்தபடி வெளியில் வந்து டிரைவரிடம் ஏதோ விசாரித்தாள். அடுத்த நிமிடம் பரபரப்பாக விளக்குடன் அருகில் வந்தவள் புடவை தலைப்பை இழுத்து அடக்கமாக போர்த்தி கொண்டு, மாமி வாங்கோ, காரில் உட்கார்ந்திருப்பானேன், டிரைவர் டயர் மாத்தட்டும், இது எங்க வீடுதான் என்று கூறிக்கொண்டே கார் கதவை திறக்கும் கைப்பிடி மேல் தன் கையை வைத்தாள். மிஸ்ஸஸ் ஜம்புநாதன் அருவருப்புடன் அவளையும் கதவின் பிடிமேல் இருந்த அவள் கையையும் பார்த்தாள். அந்த விளக்கு வெளிச்சத்தில் அந்த அம்மாளின் எளிமை, அதாவது வறுமையில் வலிய ஏற்படுத்தப்பட்ட எளிமை தோற்றம் நன்றாக தெரிந்தது. புன்னகை இல்லாவிட்டாலும் பளிச்சென்று குங்குமமிட்ட முகத்தில் புன்னகை பிரகாசித்தது. கழுத்தில் தாலி சரட்டையுடன் கையில் ஒற்றை கண்ணாடி வளையலையும் தவிர வேறு ஆபரணம் இல்லை. என்னை தெரியலையா மாமி? உங்க பெரிய பெண் கல்யாணத்தின் போது சீரு முறுக்கு சுற்ற வந்திருந்தேனே. உங்கள் வீட்டுக்காரர் வக்கீலாக இருந்தபோது என் கணவர் குமாஸ்தாவாக இருந்தாரே, நினைவிருக்கா? என் பேரு மீனா. ஓ, வக்கீல் குமாஸ்தா சுவாமிநாதனின் மனைவி மீனாட்சியா இவள்? அப்பொழுது இளமை கோலத்தில் தானே கூட பொறாமைப்படும்படியாக அழகியாக இருந்தாளே, இப்போது வறுமை கோலத்தில் தன்னை விட முதுமையாக தோற்றமளிக்கிறாளே. ஜானகி அம்மாள் வியப்புடன் அதே சமயத்தில் என்ன தைரியம், நம்மை இவள் தன் வீட்டுக்கு கூப்பிடுகிறாளே என்ற ஆத்திரத்துடன் அவளை உற்று பார்த்தாள். இறங்கி ஒரு 5 நிமிஷம் உள்ளே வந்து தாம்பூலம் வாங்கி கொண்டு போங்க மாமி, அவரும் உங்களை பார்த்தால் சந்தோஷப்படுவார். 2 வருஷமா வாத நோயினால் படுத்த படுக்கை, அதனாலே ரொம்ப கஷ்டம். உங்கள் அவர்கிட்டே வேலை செய்ததை பற்றி வாய் ஓயாமல் சொல்லிக்கொண்டே இருப்பார். அந்த இருண்ட தரித்திரம் பிடித்த வீட்டினுள் இறங்கி போவதா? சீச்சி! முகம் சுளித்த மிஸ்ஸஸ் ஜம்புநாதன், வேண்டாம், காரிலேயே இருக்கிறேன் என்று கூற வாய் திறந்தபோது பணிவுடன் வந்து நின்ற டிரைவர், கொஞ்சம் நீங்கள் இறங்கி கொண்டால் தேவலை அம்மா, பின் சக்கரம் பஞ்சர், ஜாக்கி போட்டு தூக்கி நொடியில் மாற்றி விடுறேன் என்றான். அக்கம் பக்கத்து வீடுகளிலிருந்து தரித்திரம் பிடித்த நாகரிகமற்ற கும்பல் வெளியே எட்டி பார்க்க வீதியில் நிற்பதை விட உள்ளே போவதே நலம் என்று ஜானகி அம்மாள் உடல் முழுதும் கோபமும் ஆத்திரமும் கொதிக்க அந்த வீட்டினுள் நுழைந்தாள். கெட்ட கேட்டுக்கு கொலு வேறவா என்று அவள் வாய் முணுமுணுத்தது. அந்த இருண்ட அறையில் பாதியை பழைய காலத்து சாயம் போன மூக்கு கையால் உடைத்த மண் பொம்மைகள் கொலுவாக வீற்றிருந்து அடைத்து கொண்டிருந்தன. ஒரு மனை மேல் புத்தகங்கள் அடுக்கப்பட்டு அதன் மேல் சாயம் போன ஒரு சரஸ்வதி பொம்மை வைத்து பூஜை செய்யப்பட்டிருந்தது. பக்கத்தில் ஒரு பழங்காலத்து ஆர்மோனிய பெட்டி, அதன் மேல் ஒரு முரட்டு சீட்டி ரவிக்கை துணி, மேலே அரளி பூக்களும் அச்சதையும் சிதறி கிடந்தன. சிறிய குத்து விளக்குகள் அங்கு மங்கலான வெளிச்சத்தை பரப்பின. சப்ஜட்ஜ் வீட்டு கொலு காட்சிக்கும் இதற்கும் எவ்வளவு வித்தியாசம்! இயற்கை மணம் போதாதென்று செயற்கை மணமும் கூட்ட உயர்ந்த ரக செண்டுகள் தெளிக்கப்பட்ட ரோஜா மாலைகள். வெண்பட்டாடை அணிந்து அந்த ரோஜா மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட அந்த சரஸ்வதி எங்கே? இங்கு இந்த சரஸ்வதிக்கும் தரித்திரம் பிடித்து விட்டதா? தான் முற்றும் மறந்துவிட்டிருந்த அந்த தரித்திர சூழ்நிலையில் திரும்பவும் நிற்க நேர்ந்ததை எண்ணி அருவருப்பை விட ஆத்திரமும் கோபமும் அதிகம் இந்த நின்ற மிஸ்ஸஸ் ஜம்புநாதனை உபசரிக்க மீனாட்சி பரபரப்புடன் அங்கும் இங்கும் ஓடினாள். பழைய துணிமணிகளை அப்புறப்படுத்திவிட்டு ஒரு மனையை போட்டு உட்காரும்படி உபசரித்தாள். தன் ஜரிகை புடவை அழுக்காகி விடுமோ என்று பயந்த ஜானகி தன் கைக்குட்டையை விரித்து மனை மேல் போட்டுக்கொண்டு உட்கார்ந்தாள். அடுத்த அறையில் கதவை திறந்து குசுகுசுத்த குரலில் ஜட்ஜ் ஜம்புநாதனின் மனைவி ஜானகி மாமி என்று மீனா தன் கணவரிடம் சொல்லியிருக்க வேண்டும். கதவை அகல திறந்து அவள் ஒதுங்கி நிற்க அங்குள்ள மங்கலான ஒளியில் ஒரு கயிற்று கட்டிலில் படுத்திருந்த மெலிந்த உருவம் முகத்தை மட்டும் திருப்பி, நமஸ்காரம் அம்மா, நீங்கள் அபூர்வமாக வந்திருக்கிறீர்கள். எழுந்திருக்க முடியாமல் படுத்திருக்கிறேன். இதைவிட என்ன கொடுமை வேண்டும் என்று ஈனஸ்வரத்தில் கூறியது. தொடர்ந்து, ஜம்புநாதன் சாருக்கு ஏதோ உடம்பு சரியில்லை கேள்விப்பட்டேன், தேவலையா என்று விசாரித்தது. ம் என்று அலட்சியமாக பதிலளித்த ஜானகியின் கவனம் முழுவதும் அங்கு குறுக்கும் நடுக்குமாக ஓடிக்கொண்டிருந்த சோனி குழந்தை ஒன்று எங்கே தன்மேல் விழுந்து தன் புது புடவையை பாழாக்கி விடுமோ என்பதிலேயே இருந்ததால் அது அருகில் வந்ததும் சட்டென்று மனையை விட்டு எழுந்தாள். அம்மா ஆயிடுச்சுங்க அம்மா, கார் ரெடி என்ற டிரைவரின் குரல் காதில் அமுதம் போல் விழுந்தது. ஒரு நிமிஷம் வெற்றிலை சீவல் பெற்று கொள்ள வேண்டும் என்ற மீனா பரபரப்பாக ஒரு பித்தளை தட்டில் வெற்றிலை பாக்கு, மஞ்சள் பழம், தேங்காய் எல்லாம் வைத்தாள். பிறகு பயபக்தியுடன் ஆர்மோனியத்தின் மேல் சாற்றப்பட்டிருந்த சீட்டி ரவிக்கை துணியை எடுத்து மடித்து தட்டில் வைத்தாள். சரஸ்வதி சிலையின் காலடியில் இருந்த கதம்ப சரத்தை எடுத்து அதன் மேல் வைத்து ஜானகியிடம் பவ்யமாக நீட்டினாள். ஜானகி ஜம்புநாதன் வேண்டா வெறுப்பாக அதை பெற்று கொண்டதும் தட்டை கீழே வைத்த மீனா, உங்க வாயாலேயே ஆசீர்வாதம் பண்ணுங்கோ மாமி என்று கூறி தரையில் விழுந்து வணங்கினாள்.
அதையும் வேண்டா வெறுப்பாகவே ஏற்றுக்கொண்டாள் ஜானகி. காருக்குள்ளே அவள் ஏறிக்கொண்ட போது, ஏதோ நாங்கள் செய்த புண்ணியம் என்று கூறிக்கொண்டே காரின் அருகில் வந்து நின்ற மீனாவை திரும்பி பார்க்காமல் மறுபுறம் தலையை திருப்பிக் கொண்டாள் ஜட்ஜின் மனைவி. மீனா கார் மறையும் வரை வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்தாள். ச்ச, தரித்திரங்கள், இந்த அழகுக்கு ரவிக்கை துணி வேறு, வேலைக்காரி கண்ணம்மா கூட இதை கொடுத்தால் வாங்கி கொள்ள மாட்டாள் என்று முணுமுணுத்தவள் தன் வீட்டில் தொங்கும் விலை உயர்ந்த திரைச்சிலைகளையும் சோஃபா உரை துணிகளையும் ஒரு நிமிஷம் மனதில் எண்ணி பார்த்து அருவருப்பாக முகம் சுளிப்புடன் சீட்டின் ஓரத்தில் அந்த சீட்டி துணியை எறிந்தாள். அத்துடன் அரளி பூக்கள் வைத்து தொடுக்கப்பட்ட கதம்ப சரத்தையும் வீசிய போது அவளை அறியாமல் கொண்டையில் இருந்த மல்லிகை சரவேணியை கைகள் தடவின. அது ஸ்பெஷலாக லலிதா ராமாமிர்தத்தினால் பூக்கடையில் ஆர்டர் கொடுத்து தொடுத்து அன்று மாலை எல்லா பெண்களுக்கும் கொடுக்கப்பட்ட வேணி. அதை அடுத்து மிஸ்ஸஸ் ராமாமிர்தம் அளித்த பட்டு ரவிக்கை துணியை எடுத்து கையினால் பரவசத்துடன் தடவிய போது கார் பிரதான வீதியில் நுழைந்தது. டிரைவர், ஒரு நிமிஷம், மருந்து ஷாப் முன்னால் நிறுத்து என்ற ஜானகி காருக்குள் தன் டம்ப பை இல்லாததை அப்போதுதான் கவனித்தவளாக திடுக்கிட்டாள். அடடா, டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் பணம் எல்லாம் அதில் இருக்கே, ஹேண்ட்பேக்கை காணோமே என்றவள், ஆமாம், சப்ஜட்ஜ் மனைவி தன் மகளுக்காக புதிதாக லண்டனிலிருந்து தருவித்திருந்த விலை உயர்ந்த பியானோவை காட்டி கொண்டிருந்த போது அதன் மேல் என் கைப்பையை வைத்தேனே என்று ஞாபகம் வரப்பெற்றவளாக, டிரைவர், சப்ஜட்ஜ் வீட்டுக்கு திருப்பு காரை, ஹேண்ட்பேக் விட்டு போச்சு என்றாள். சப்ஜட்ஜ் ராமாமிர்தத்தின் பங்களா வாயிலில் கார் நின்றபோது முதலில் டிரைவரை அனுப்பித்தான் கைப்பையை வாங்கி வர செய்ய நினைத்தாள். ஆனால் அருவருப்பான தரித்திர காட்சிகள் நிறைந்திருந்த தன் மனதை திரும்ப சப்ஜட்ஜ் வீட்டு செல்ல நிறைந்திருந்த தன் மனதை திரும்ப சப்ஜட்ஜ் வீட்டு செல்வ காட்சிகளை கொண்டு மகிழ்விக்கும் ஆவலில் தானே இறங்கி உள்ளே சென்றாள். மணி 9 ஆகிவிட்டிருந்ததனால் வீதி வராந்தா விளக்குகள் அணைக்கப்பட்டிருந்தன. மங்கலான வெளிச்சத்தில் மெதுவாக தோட்டத்தை கடந்த ஜானகி ஜம்புநாதன் ஒரு நிமிஷம் வராந்தா படிகளில் தயங்கி நின்றாள். ஹாலிலிருந்து மிஸ்ஸஸ் லலிதா ராமாமிர்தத்தின் குரல் மிக தெளிவாக கேட்டது. ஏதோ குருட்டு அதிர்ஷ்டம், குப்பையில் கிடந்தவள் ஜட்ஜாகி விட்டார். அதுதான் போகட்டும், இவளோட கர்வத்தை பாருங்களேன், என்னமோ அரண்மனையில் பிறந்து வளர்ந்தவள் மாதிரி பேச்சும் தோரணையும். இன்னைக்கு தண்டம் 40 ரூபாய். ஆமா, அவளுக்கு டைஃபாய்டாமே. ஆமா ஆமா, இந்த வயசுல வரக்கூடாதுதான், பிழைக்கிறது ரொம்ப சிரமம்தான்.
இது அவள் கணவரின் குரல். ஐயோ, இவள் அலங்காரமும் ஆடம்பரமும் புது புது பணமோ இல்லையோ, இந்த லட்சணத்துல ஜரிகை டம்பப்பை வேறு, எல்லாம் எவ்வளவு நாளைக்கு? அவர் பட்டுன்னு மண்டையை போட்டா தெரியும் செய்தி. இதைத் தொடர்ந்து இருவரும் ஏதோ ஹாஸ்யத்தை கண்டவர் போல உரக்க சிரித்தனர். ஜானகி ஜம்புநாதனின் உடம்பு தலையிலிருந்து கால் வரை நடுக்கம் கண்டது. கண்கள் இருண்டன. திரும்பி ஓசை இல்லாமல் எப்படி காரில் வந்து ஏறினோம் என்று தெரியாதவளாக வியர்வை வெள்ளத்தில் குளித்து கொண்டிருந்த போது, எம்மா பை இங்கே இல்லைங்களா, பின்ன அந்த வீட்டில் விட்டிருப்பீங்களோ என்ற டிரைவரின் குரலை தொடர்ந்து அந்த மனநிலையிலும் ஜானகிக்கு சட்டென்று ஞாபகம் வந்தது. மீனா வீட்டில் தாம்பூலம் பெற்றுக்கொள்ளும் போது எங்கே கீழே வைத்தால் அந்த சோனி குழந்தை தன் அழுக்கு கையால் தொட்டு விடுமோ என்ற பயத்தில் சட்டென்று சுவரில் இருந்த ஆணியில் மாட்டினோமே. டிரைவர் அவள் உத்தரவுக்கு காத்திராமல் நேராக காரை மீனா வீட்டை நோக்கி செலுத்தினான். ஒரே மாதிரியாக கட்டப்பட்டிருந்த அந்த 4 வீடுகளில் எது மீனாவின் வீடு என்று இப்பொழுது அந்த மங்கலான வெளிச்சத்தில் அடையாளம் கண்டுகொள்ள முடியாமல் டிரைவர் முதல் வீட்டருகில் காரை நிறுத்திவிட்டு விசாரிக்க கீழே இறங்கிய பொழுது தன் கணவரை விட்டு வந்து வெகு நேரமாவதை உணர்ந்து பரபரப்படைந்தாள் ஜானகி. சப் ஜட்ஜ் வீட்டில் அவள் கேட்ட சம்பாஷணை வேறு அவளை வெகுவாக பாதித்திருந்தது. அதோ அந்த குப்பை தொட்டியின் எதிரில் காணப்படும் வீடுதான் போலிருக்கிறதே. டிரைவருக்கு குரல் கொடுத்தும் அது அவன் காதில் விழவில்லை. முதல் வீட்டு ஜன்னல் வழியாக யாரிடமோ விசாரித்துக் கொண்டிருந்தான். நேரமாகிறதே என்று துடித்தவள் விடுவிடு என்று கீழே இறங்கி நடந்து வீதியில் இருந்தவாறே திறந்திருந்த கதவின் வழியே எட்டி பார்த்து தன் சந்தேகத்தை தீர்த்து கொள்ள முயன்றாள். மீனாவின் வீடுதான். கணவனும் மனைவியும் பேசிக்கொள்வது தெளிவாக காதில் விழுந்தது. மீனாட்சி, நீ செய்தது துளியும் நன்றாக இல்லை. அந்த 1.5 ரூபாய் சீட்டி துணியை பெருமையாக தாம்பூலத்தில் வைத்து கொடுப்பானேன்? தன்னை அவமானப்படுத்துகிறதா அந்த அம்மாள் நினைச்சிட்டு இருப்பா. மீனா இடைமறித்து, நீங்க அலட்டிக்காதீங்கோ, அப்படி ஒன்றும் நேராது. நான் காலையில் சிரத்தையாக சகஸ்நாமம் படித்து பூஜை செய்து சுவாமிக்கு சாற்றிய ரவிக்கை துண்டு. அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு கேட்டதும் மனதுக்கு கஷ்டமாக இருந்தது. அவர் ஆதி நாளிலேயே நமக்கு கொஞ்ச நஞ்சமா உபகாரம் செய்திருக்கிறார். அவருக்கு சீக்கிரம் உடம்பு குணமாகணும்னு வேண்டிண்டு பூஜையிலிருந்து ரவிக்கை துணியை எடுத்து கொடுத்தேன். அவருக்கு ஒரு கெடுதியும் நேராது. பெரிய சுமங்கலியாக அந்த அம்மா நம்ம வீட்டுக்கு நவராத்திரி வெள்ளிக்கிழமைகள், அதுவும் சரஸ்வதி பூஜை என்று வந்து தாம்பூலம் பெற்றுக்கொள்ள நாம் கொடுத்து வச்சிருக்கணுமே. வீடு தேடி அம்மாளே வழிய வந்தாப்புல வந்து ஆசீர்வாதம் பண்ணிருக்கிறாங்க. உங்களுக்கும் உடம்பு சீக்கிரம் குணமாயிடும், சந்தேகமே இல்லை. பாவம், கவலையில் கைப்பையை மறந்துட்டு போயிட்டார். நாளைக்கு நானே கொண்டு போய் கொடுத்துவிட்டு அவர் உடம்பை பற்றி விசாரித்து விட்டு வரேன். ஜானகி ஜம்புநாதனின் மெய் சிலிர்த்தது.
பணத்தாசையும் பகட்டும் வாழ்வில் மோகமும் ஏழைகளின் மேலுள்ள வெறுப்பும் அவளை அறியாமல் கண்களிலிருந்து வழிந்த கண்ணீரில் கரைந்து ஒரு நொடியில் அவளை விட்டு விலகி உடலும் மனமும் லேசாகிவிட்டது போல ஒரு பிரமை. திறந்திருந்த கதவின் வழியாக தெரிந்த குத்துவிளக்கின் அடக்கமான முத்து சுடரிலிருந்து ஒரு பொறி தெறித்து விழுந்தது. சப் ஜட்ஜ் வீட்டில் காணப்படாத ஒரு தெய்வீகம் இப்பொழுது அந்த சாயம் போன சரஸ்வதி சிலையிலிருந்து வெளிப்பட்ட மாதிரி இருந்தது. ஜானகி ஜம்புநாதனின் கை தாலி சரட்டை எடுத்து கண்களில் ஒற்றிக்கொண்டது. மௌனமாக காரில் ஏறி உட்கார்ந்து, சீக்கிரம் வீட்டுக்கு வீட்டுக்கு விடு டிரைவர் என்று கூறிய எஜமானியின் கைகளில் டம்பப்பை இல்லாததை கவனித்தாலும் வாய் திறந்து எதுவும் கேட்கவில்லை அந்த காரோட்டி. கார் போர்ட்டிகோவில் நின்றதுமே ஓடி வந்து கதவை திறந்த வேலைக்காரி, கண்ணம்மா, ஐயா 2 வாட்டி நீங்க வந்தாச்சான்னு கேட்டாங்கம்மா என்று தெரிவித்தாள். பரபரப்புடன் தன் அறையுள் சென்று மாற்றுடை தரித்து கொண்டிருந்த போது காரில் சிதறி கிடந்த தாம்பூலத்தையும் ரவிக்கை துணிகளையும் கொண்டு வந்து கண்ணம்மா மேஜை மேல் வைத்தாள். சட்டென்று தன் தலையில் இருந்த மல்லிகை சர வேணியை எடுத்து மேஜை மேல் வைத்துவிட்டு கதம்ப சரத்தை எடுத்து கண்களில் ஒற்றிக்கொண்டு தலையில் சூட்டிக்கொண்டாள் ஜானகி. அதே வேகத்தில் பட்டு ரவிக்கை துணியை கையில் எடுத்து அதை அருகில் நின்ற கண்ணம்மாவிடம் கொடுத்தாள். நீ இதை தச்சி போட்டுக்கோ கண்ணம்மா என்று கூறிவிட்டு சீட்டி ரவிக்கை துணியை எடுத்து மார்புடன் அணைத்தவாறு தன் கணவன் அறையை நோக்கி நடக்கும் எஜமானி அம்மாளை வியப்புடன் பார்த்து திகைத்து நின்றாள் கண்ணம்மா. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பற்றின விமர்சனங்களை உங்களுக்கு சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கதையினோட கடைசி பகுதியிலிருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எப்படிப்பட்ட மனமாற்றம் அந்த பெண்ணுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு. ஏழை பணக்காரவங்க ரெண்டு விதமான மக்கள் இருந்தாலுமே நல்ல மக்கள்னு எல்லாத்துலேயும் இருக்க தான் செய்கிறாங்க. அதை இந்த கதை மூலயமா நம்ம புரிஞ்சுக்கலாம். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல கதையோட உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.